இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 49. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். என் பெரியப்பா மகன் சொந்த தோட்டத்தில் தக்காளி சாகுபடி செய்து வருகிறார். நான் அவரிடமிருந்து தக்காளியை வாங்கி ஏற்றுமதி செய்யலாமா? தமிழரசி அவர்கள் MBA பட்டதாரி, தேனி மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் காய்கறி சாகுபடியில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது. இந்தியாவின் காய்கறி சாகுபடியில் தக்காளி 11% பங்களிக்கிறது. தக்காளி ஏற்றுமதியாகிறது. ஏற்றுமதியாகும் நாடுகள் America, Australia, Germany, France, Italy, Switzerland, Canada, Malaysia, Singapore. நீங்கள் தக்காளியை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். தக்காளியை மதிப்பு கூட்டி தக்காளி ஜூஸ், தக்காளி பவுடர் தயாரித்தும் ஏற்றுமதி செய்யலாம். உங்களுக்கு ஒரு ஏற்றுமதி பழமொழியை கூற விரும்புகிறேன். இறக்குமதியாளரின் விருப்பமே ஏற்றுமதியாகும். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் 20 மடங்கு அதிகமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டு வருகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்பு ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE code மத்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, எந்தெந்த பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதியாளர்களை கண்டுபிடிப்பது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக அனுப்புவது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பு வருகிற 24/3/2021 புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை கோவையில் உள்ள என்னுடைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. All the best.